இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, சைக்காலஜியில் சிலபஸில் இந்த புக்கு வந்து கல்வி உளவியல், நாகராஜன், கி நாகராஜன், ஸ்ரீராம் பதிப்பகம். இந்த புக்கில் சிலபஸ் படி பார்க்குறோம். சிலபஸில் ஃபஸ்ட்டு யூனிட் வந்து growth and development of the child. அதில் குழந்தையின் வளர்ச்சி மற்றும் மேம்பாடு முன்னேற்றம், அதுதான் டைட்டிலேவும். குழந்தையின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம், முன்னேற்றம் ஆர் மேம்பாடு எதுனாலும் சொல்லிக்கலாம். அதில் வந்து மீனிங், கான்செப்ட். மீனிங்னா அர்த்தம், அறிமுகம், வரையறை, எதுனாலும் சொல்லிக்கலாம். கான்செப்ட்டு. அதுக்கப்புறம் முன்னேற்றம், முன்னேற்றத்துக்கான கான்செப்ட்டு. அது வந்து புக்கில் இந்தா இருக்குது பாருங்கள், நான் ரவுண்ட் பண்ணியிருக்கிறது தான். இதுக்கப்புறம் difference between growth and development. Difference between growth and டெவலப்மெண்ட்னா வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம், அதாவது மேம்பாடு, இவற்றிற்கிடையேயான வேறுபாடு. டிஃப்ரென்ஸ்னால் வேறுபாடு. க்ரௌத்தை வந்து வளர்ச்சின்னு சொல்லலாம், உருப்பெருக்கம்னு சொல்லலாம். அடுத்து நெக்ஸ்ட் என்னென்னா impact of nature and nurture on child development அப்படின்னா மரபும் சூழ்நிலையும், சைல்டு டெவலப்மெண்ட்டில் மரபும் சூழ்நிலையும் அதோட பங்கு, அதுதான் கேட்டிருக்காங்க. அது வந்து புக்கில் ரெண்டாவது யூனிட்டு வந்து நம்மளோட ரெண்டாவது யூனிட் ஃபுல்லாமே இருக்குது. மரபு சூழ்நிலை வந்து புக்கில் ரெண்டாவது யூனிட், வளர்ச்சி முன்னேற்றம் அதுவுமே ரெண்டாவது யூனிட்டில் தான் வருது. இந்த ரெண்டாவது யூனிட்டு தான் சிலபஸில் வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த புக்கில் இந்த பேஜ்.